இப்ப ட்ரெயினை பத்தி சொன்னீங்கல்ல, அப்கிரேட் பண்ணுவாங்கன்னு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம். இல்லை, ட்ரெயினில் எப்படின்னா அதெல்லாம் விடுங்க, Second sleeper, second A C sleeper, third A C sleeper, அது வரைக்கும்லாம் ஓகே.
ஆ. ம். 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 ம்.
அது ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி இருக்குது, ஃபஸ்ட் ஏசி ட்ரெயினில் ஃபஸ்ட் ஏசி இருக்குது.
ம். ம்.
அது எனக்கு தெரிஞ்சு எவனுமே காசு கொடுத்து போக மாட்டாங்க. ஏன்னா காசு கொடுத்து போகிறதுக்கு ஃப்ளைட்டில் போயிடலாம்.
ம். ம்.
ஒரு செகண்ட் ஏசியில் தேர்ட் ஏசியில் இங்கேருந்து டெல்லிக்கு thousand five hundred rupees for example, தெரியல எக்ஸாக்டாக, இங்கேருந்து டெல்லிக்கு செகண்ட் ஏசிக்கு thousand eight hundred two thousand rupees டிக்கெட்னா ஃபஸ்ட் ஏசி உங்களுக்கு குறைஞ்சது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இருக்கும்.
ம். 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 ம்.
அது ஒரு பத்து நாளைக்கு முன்னே ஃப்ளைட்டில் புக் பண்ணால் உங்களுக்கு அதோட கம்மியாகவே கிடைக்கும்.
ம்.
ஸோ ஃபஸ்ட் ஏசி ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் வெரி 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 காஸ்ட்லி. அதை பற்றி நினச்சி கூட போக முடியாது.
ம்.
யாரும் காசு கை காசு போட்டு போக மாட்டாங்க.
அப்படின்னா யார் போவாங்க?
ஃபஸ்ட் ஏசியில் ட்ரெயினில் யார் போவாங்கன்னா, இந்த கம்பெனியில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, நல்ல ஒரு ஹை பொசிஷனில் இருக்கவங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டு, அவங்களோட ஸ்டேட்டஸ் எலிஜிபிலிட்டி ஃபஸ்ட் ஏசி இருக்கும், அவங்க போவாங்க.
ம். ம். ம்.
இல்லை ரயில்வேல ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா ஆஃபீஸர்ஸ், அவங்களுக்கு அது எலிஜிபிள் இருக்கும், அவங்க போவாங்க.
ம். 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 ம்.
அதனால தான் there are no takers.
ம். ம்.
First ஏசிக்கு ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேர் வரமாட்டாங்க. ஏன்னா கை காசு போடணுன்னு.
ம்.
அதுக்காக நீங்கள் பெரிய பெரிய ரயிலில் Tamil Nadu express, grand trunk express, இந்த மாதிரி எல்லா ட்ரெயின்லையும், ராஜதானி அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் full A C, let us not speak about the ordinary passenger train சொல்கிறேன்.
ம். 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 ம்.
தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஏசிங்கிறது ஃபுல் கோச் இருக்காது.
ம்.
ஏன்னா அதில் டேக்கர்ஸே கிடையாது.
ம். ம்.
ஃபஸ்ட் ஏசி ஒரு பர்டிகுலர் கோச்சில் ஒரே ஒரு ஆஃப் ஃபஸ்ட்டு கோச்சு கொடுத்துட்டு மிச்சம் ஆஃபை செகண்ட் ஏசி ஆக்கிடுவாங்க.
ம். ம்.
ஸோ ஃபஸ்ட் ஏசி அவ்வளோ கம்மியாக தான் வருவாங்க.
ஓகே.
அந்த வர்றவங்களும் யாரும் கை காசு போட்டு வரமாட்டாங்க.
ம். ம். ம்.
எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருப்பாங்க, இல்லை ரயில்வே எம்ப்ளாயீஸாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த லெவல் எலிஜிபிலிட்டி லெவல் அவங்க தான் போவாங்க.
ம்.
அதுதான் ரயில்வே ஃபஸ்ட் ஏசியோட மகிமை.